அனைவருக்கும் சலாம். வயநாடு நிலச்சரிவு, பாதுகாப்பான இடத்தில் புதிய வீடுகள், கேரள அரசு அறிவிப்பு. வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டு வீடுகளை இழந்தோருக்கு பாதுகாப்பான இடத்தில் தனி நகரியம் உருவாக்கப்பட்டு அங்கு புதிய வீடுகள் கட்டித் தரப்பட்டுள்ளதாக கேரள முதல்வர் பினராயி விஜயன் சனிக்கிழமை அறிவித்தார். வட கேரளத்தின் வயநாடு மாவட்டத்தில் பெய்த தொடர் மழையால் செவ்வாய்க்கிழமை அதிகாலை பெரும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. அதில் முண்டக்கை, சூரல்மலை உள்பட பல கிராமங்களில் வீடுகளுக்குள் தூங்கிக் கொண்டிருந்த நூற்றுக்கணக்கான மக்கள் உயிரோடு மண்ணில் புதைந்தனர். இராணுவம், கடற்படை, விமானப்படை, தேசிய பேரிடர் மீட்புப் படை, கடலோர காவல்படை, காவல்துறை, தீயணைப்புத்துறை உள்பட்ட பல்வேறு துறைகள் ஒருங்கிணைந்து மண்ணில் புதையுண்டவர்களை தேடும் பணியில், வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டவர்களின் உடல்களை தேடும் பணியிலும் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டு தங்களின் வாழ்வாதாரம் மற்றும் வீடுகளை இழந்து நிவாரண முகாம்களில் தங்கி வைக்கப்பட்டுள்ளோருக்கு புதிய வீடுகள் கட்டித் தரப்பட உள்ளதாக முதல்வர் பினராயி விஜயன் அறிவித்தார். இது தொடர்பாக அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதாவது: நிலச்சரிவின் பாதிப்பிலிருந்து மீட்கப்பட்டோருக்கு மறுவாழ்வு அளிக்கும் முயற்சிகளை அரசு மேற்கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் பாதுகாப்பான புதிய நகரியம் அமைப்பதற்கான இடத்தை கண்டறியும் பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருகின்றன. வீடுகளை இழந்தோருக்கு அங்கு புதிய வீடுகள் கட்டித்தரப்பட உள்ளன.
பலர் உதவியுடன் புதிய வீடுகள். கேரள அரசு மட்டுமின்றி உலக அளவில் பல தரப்பினரும் புதிய வீடுகளை கட்டும் திட்டத்திற்கு உதவ முன் வந்திருக்கிறார்கள். இதற்காக கூடுதல் நில வருவாய் ஆணையர் ஏ கீதா தலைமையில் வயநாட்டுக்கான உதவி என்ற தனிப்பிரிவு அமைக்கப்பட்டு இது தொடர்பான அனைத்து முன்னேற்புகளும் முன்னெடுப்புகளும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் RAHUL GANDHI நூறு வீடுகளை கட்டித்தர முன் வந்துள்ளதாக மாநில எதிர்க்கட்சித் தலைவர் V D Satheesan தெரிவித்துள்ளார். அதில் இருபத்தஞ்சு வீடுகளுக்கு சதீசன் நேரடியாக பொறுப்பு வகிக்கவும் உள்ளார். அதேபோல கர்நாடக முதல்வர் சீதாராமையா நூறு வீடுகளை கட்டித்தர உதவுவதாக தெரிவித்துள்ளார். அவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இது தவிர சோபா ரியல் எஸ்டேட் நிறுவனம் மற்றும் கோழிக்கோட்டை சேர்ந்த வணிகர் சங்கம் சார்பில் தலா ஐம்பது வீடுகள் கட்டித்தரப்பட உள்ளன. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு எவ்வித இடையூறுமின்றி தொடர்ந்து கல்வி கிடைப்பதை உறுதி செய்யவும் மாநில கல்வி அமைச்சர் வயநாட்டுக்கு நேரில் சென்று களப்பணிகளை மேற்கொள்ள உள்ளார் என்றார். மேலும் முதல்வரின் பேரிடர் நிவாரண நிதி தற்போது அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் உள்பட பலரும் வழங்கிய நன்கொடை நிலவரங்களையும் அவர் பட்டியலிட்டார். கால் நடைகளுக்கு புதிய இருப்பிடங்கள். வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் வளர்ப்பில் இருந்த கால்நடைகள் தற்போது தங்கள் உரிமையாளர்களை இழந்து உணவு தேடி அலைந்து திரியும் சோகமான நிகழ்வு அரங்கேறியுள்ளது. இந்த விலங்குகளுக்கு தன்னார்வ அமைப்புகள் உணவுகளை வழங்கி வருகின்றன. இதையடுத்து இந்த கால்நடைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக இவற்றை பால் பண்ணை விவசாயிகளிடம் ஒப்படைக்க விலங்குகள் நல்வாழ்வு துறை முடிவெடுத்துள்ளது. குரல்மலை மற்றும் முண்டகை பகுதிகளில் உயிரிழந்த மற்றும் உயிருடன் மீட்கப்பட்ட விலங்குகள் கட்டுப்பாடு அறைக்கு கொண்டு வரப்பட்டு அதன் பின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முன்னூறு கால்நடைகள் உயிரிழப்பு. நிலச்சரிவில் சிக்கி இருபத்தி ஆறு பசு மாடுகள், ஏழு கன்றுக்குட்டிகள், முன்னூற்றி பத்து கோழிகள் மற்றும் பறவைகள் உள்பட பல விலங்குகள் உயிரிழந்துள்ளன.